கன்னிராசி நேயர்களே, இன்று நான் உலகில் மிகராக புரிந்து கொள்ளப்பட்ட ஆனால் மிகவும் அற்புதமான மற்றும் கடின உழைப்பாளிகளாக இருக்கும் ஒரு ராசியினரை பற்றி பேச விரும்புகிறேன். நான் பேசுவது கன்னி ராசி பற்றியது. உங்கள் ராசி, லக்னம் அல்லது பெயர் ராசி கன்னியாக இருந்தால், வரவிருக்கும் சில நிமிடங்கள் உங்கள் சுய விழிப்புணர்விற்கு மிகவும் மதிப்புமிக்கதாக அமையும். கன்னி ராசியை புரிந்து கொள்ள ஜோதிடம் மட்டும் போதாது, ஆழ்ந்த மனிதாபிமான பார்வையும் தேவை. தியாகம், ஒழுக்கம் மற்றும் நேர்மை ஆகியவற்றின் உயிருள்ள அடையாளங்களாக இந்த ராசிக்காரர்கள் இருப்பதை நான் எப்போதும் பார்த்திருக்கிறேன். உங்கள் இளமை, உங்கள் ஆற்றல் மற்றும் உங்களின் எண்ணற்ற கனவுகளை மற்றவர்களின் மகிழ்ச்சிக்காக அர்ப்பணிக்கிறீர்கள். உங்கள் இதயத்தின் ஆசைகளை மௌனமாக்கி மற்றவர்களின் வாழ்வில் ஒளியேற்றுபவர்கள் நீங்கள். நீங்கள் முழுமைக்காக ஏங்குகிறீர்கள். மேலும் பொறுப்பை உங்கள் கடமையின் புனித வடிவமாக கருதி நிறைவேற்றுகிறீர்கள். ஆனால் உண்மை இதுதான். பெரும்பாலும் முப்பத்தைந்து வயதிற்குப் பிறகு நீங்கள் திரும்பி பார்க்கும்போது மனதில் ஒரு கேள்வி எழுகிறது. நான் எல்லோருக்காகவும் கொடுத்தேன், ஆனால் எனக்காக யார் நிற்கிறார்கள்? பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில்தான் கன்னிராசிக்காரர்கள் உள் வெறுமை, பொருளாதார உறுதியின்மை மற்றும் உணர்வுபூர்வமான தனிமையை சந்திக்க நேரிடுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலான காலம் பலருக்கு உறுதியின்மை, பயம் மற்றும் நிச்சயமற்ற தன்மையின் நீண்ட நிழலாக இருந்தது.
ஆனா நண்பர்களே, பிரபஞ்சத்தின் சக்கரம் இப்போது ஒரு புதிய திருப்பத்தை அடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது மற்றொரு சாதாரண ஆண்டு அல்ல. இது உங்கள் வாழ்க்கையின் மறுபிறப்பின் ஆண்டு. ஜோதிட கண்ணோட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இயர் ஆஃப் கரேஜ், அதாவது துணிச்சலின் ஆண்டு என்று அழைக்கப்படுகிறது. இது நீங்கள் மற்றவர்களுக்காக அல்ல, உங்களுக்காக வாழத் தொடங்கும் நேரம். உங்கள் ஸ்திரத்தன்மை திரும்பும், பல ஆண்டுகளாக தேங்கி நின்ற தன்னம்பிக்கை மீண்டும் மலரும். எண் கணிதத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன் கூட்டுத்தொகை ஒன்று ஆக வருகிறது. இது சூரியனின் எண். சூரியன் சக்தி, தன்னம்பிக்கை மற்றும் தலைமைத்துவத்தின் சின்னம். மேலும் சூரியன் கன்னிராசியின் அதிபதியான புதனின் நெருங்கிய நண்பர். இதன் அர்த்தம் என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் கைகளில் சக்தி, அதிகாரம் மற்றும் சூழ்நிலையின் மீதான கட்டுப்பாடு படிப்படியாக திரும்பப் போகிறது. இன்று நாம் இந்த ஆண்டின் ஒவ்வொரு அம்சத்தையும், தொழில், பணம், காதல் மற்றும் உங்கள் வாழ்க்கை பாதையை ஒரு புதிய திசைக்கு இட்டுச் செல்லும் அந்த ஆறு முக்கியமான எதிர்கால கணிப்புகளையும் விரிவாக விவாதிப்போம். எனவே மனதை அமைதியாகவும் விழிப்புடனும் வைத்துக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இந்த ஆய்வை தொடங்குவோம். முதலில் தேவகுரு பிரகஸ்பதி, குரு பகவான், செல்வத்தை அளிப்பவர்.
ஆண்டின் தொடக்கத்தில், அதாவது ஜனவரி ஒன்று முதல் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குரு உங்கள் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் மிதுன ராசியில் இருப்பார். பத்தாம் வீடு கர்மாவை குறிக்கிறது. இங்கே அமர்ந்து குரு உங்கள் தொழிலை ஸ்திரப்படுத்துவார். ஆனால் உண்மையான மேஜிக் ஜூன் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடக்கும். இந்த தேதியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த நாளில் குரு உங்கள் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் கடக ராசியில் நுழைவார். நண்பர்களே, கடக ராசியில் குரு உச்சம் பெறுகிறார். லாப வீட்டில் லாபகாரக கிரகம் உச்சம் பெற்று அமர்ந்தால் அதை ஜோதிடத்தில் மகாதனயோகம் என்று அழைப்பார்கள். இது உங்கள் பொருளாதார நிலையின் பொற்காலமாக இருக்கும். இரண்டாவதாக சனி பகவான் கர்ம வினை ஆசிரியர். சனி பகவான் ஆண்டு முழுவதும் உங்கள் ஏழாம் இடமான கூட்டாளி ஸ்தானத்தில் மீன ராசியில் இருப்பார். பலர் எங்களுக்கு ஏழரை சனி இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். பதில் இல்லை. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் கன்னிராசிக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ இல்லை. சனி ஏழாம் வீட்டில் அமர்ந்து திக்பலம் பெறுகிறார். இங்கிருந்து அவர் உங்கள் லக்னம், அதாவது முதல் வீட்டை நேரடியாக பார்க்கிறார். இதன் அர்த்தம் சனி உங்களை கடினமாக உழைக்க வைப்பார், உங்களை பொறுப்பானவராக்குவார். ஆனால் பதிலுக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளாக உங்களுக்கு கிடைக்காத அந்த ஸ்திரத்தன்மையை தருவார். மூன்றாவதாக ராகு மற்றும் கேது ஆட்டத்தை மாற்றக்கூடியவர்கள்.
ராகு பகவான் ஆண்டு முழுவதும் டிசம்பர் வரை உங்கள் ஆறாம் இடமான கும்பராசியில் இருப்பார். ரிஷி பராசரர் ஆறாம் வீட்டில் இருக்கும் ராகு மிகச் சிறந்தது என்று கூறியுள்ளார். இது சத்ருஹந்தா யோகத்தை உருவாக்குகிறது. உங்கள் எதிரிகள், உங்கள் நோய்கள் மற்றும் உங்கள் கடன், ராகு இந்த மூன்றையும் அழித்து விடுவார். அதே சமயம் கேது உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் இருக்கிறார். இது உங்களை ஆன்மீகம் மற்றும் வெளிநாட்டு பயணங்களை நோக்கி ஈர்க்கும். மேலும் இந்த இந்து புத்தாண்டின் பெயர் ரௌத்ரம். ரௌத்ரம் என்றால் உக்கிரம் என்று பொருள். உலகில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். சந்தை கீழே போகலாம். ஆனால் உங்கள் ராசியில் துணிச்சல் யோகம் இருப்பதால் இந்த குழப்பத்திலும் நீங்கள் உங்கள் லாபத்தை எடுத்துக்கொள்வீர்கள். கிரகங்களின் இந்த நிலையை பார்க்கும்போது உங்களுக்காக ஆறு துல்லியமான கணிப்புகளை நான் எடுத்துள்ளேன். இந்த நிகழ்வுகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் கன்னிராசிக்காரர்களுக்கு நடப்பது உறுதி. முதல் கணிப்பு, சொத்து மற்றும் வாகனம். இதற்கான காலம் ஜனவரி ஒன்று முதல் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. காரணம், குரு பத்தாம் வீட்டில் இருப்பது மற்றும் அவரது பார்வை. நீங்கள் சொந்த வீடு வாங்கும் கனவில் இருந்தால் அல்லது ஏதேனும் பிளாட் புக் செய்ய விரும்பினால் ஆண்டின் முதல் ஐந்து மாதங்கள் இதற்கு மிகவும் புனிதமானவை. குரு உங்கள் நான்காம் வீட்டின் சுகஸ்தானம் அதிபதியாகி பத்துவில் அமர்ந்து மீண்டும் நான்காம் வீட்டை பார்க்கிறார்.
இதன் அர்த்தம் கிருகசுகம். விற்க முடியாமல் இருந்த பழைய சொத்தை நீங்கள் விற்க விரும்பினால் அது இந்த நேரத்தில் நல்ல லாபத்திற்கு விற்கப்படும். புதிய கார் அல்லது வீட்டிற்கு தேவையான கனரக இயந்திரங்கள் வாங்குவதற்கான வலுவான யோகங்களும் உள்ளன. மேலும் ஆம், உங்கள் பெற்றோரிடமிருந்து உங்களுக்கு பொருளாதார உதவி கிடைக்கும். அது ஒருவேளை முன்பு கிடைக்காமல் இருந்திருக்கலாம்.
இரண்டாவது கணிப்பு, கடன் நிவர்த்தி மற்றும் எதிரிகள் மீது வெற்றி. இதற்கான காலம் ஆண்டு முழுவதும். காரணம் ராகு ஆறாம் வீட்டில் இருப்பது. நண்பர்களே, இந்த ஆண்டு கடன் நிவர்த்தி ஆண்டு. நீங்கள் கடன் சுமையால் அழுத்தப்பட்டிருந்தால் ராகு உங்களுக்கு புதிய வழிகளை காட்டுவார். பெரிய கடனையும் அடைக்கும் புத்தியை தருவார். உங்கள் மீது கடன் இல்லை என்றால் இந்த ராகு விளையாட்டு அல்லது ஏதேனும் போட்டியில் உங்களுக்கு வெற்றியை தேடித் தருவார். உங்கள் மறைமுக எதிரிகள், முதுகுக்கு பின்னால் பேசுபவர்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் முன் தலைவணங்குவார்கள். ராகு விஷத்திலிருந்து அமிர்தத்தை எடுப்பது எப்படி என்று தெரிந்தவர். இந்த ஆண்டு அவர் அதைத்தான் செய்வார். மூன்றாவது கணிப்பு, குழந்தை பாக்கியம். இதற்கான காலம் ஜூன் இரண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு. ஏனென்றால் உச்சம் பெற்ற குரு ஐந்தாம் வீட்டை பார்ப்பார்.
குழந்தை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கும் தம்பதிகளுக்கு ஜூன் மாதத்திற்கு பிந்தைய காலம் கடவுளின் வரம் போன்றது. சனி மற்றும் கேது இடையே ஒரு ஷடாஷ்டக யோகம் இருந்தது. அது ஜூலை இருபத்தி ஏழுக்கு பிறகு முழுமையாக நீங்கிவிடும். அதன் பிறகு கர்ப்பம் தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீங்கள் இரண்டாவது குழந்தைக்கு திட்டமிடுகிறீர்கள் என்றால் இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயம் மகிழ்ச்சியை தரும். நான்காவது கணிப்பு, கல்வி. இதற்கான காலம் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு. ஆண்டின் தொடக்க மூன்று மாதங்கள், அதாவது ஜனவரி முதல் மார்ச் வரை கொஞ்சம் குழப்பமாக இருக்கலாம். ஆனால் ஏப்ரல் முதல் கிரக நிலைகள் சீராகும் போது மாணவர்களுக்கு நேரம் எக்ஸல்லாக மாறும். குறிப்பாக படிப்பை பாதியில் விட்ட மாணவர்கள் அதை மீண்டும் தொடங்குவார்கள். பெரிய தேர்வுகள் அல்லது நேர்காணலில் தேர்ச்சி பெறுவதற்கான வலுவான யோகங்கள் உள்ளன. இப்போது நான் எனது இந்த வீடியோவின் ஒரு சிறப்பு பகுதியை நம் சமூகத்தின் மற்றும் குடும்பத்தின் முதுகெலும்பாக இருப்பவர்களுக்கு, ஆனால் பெரும்பாலும் அவர்கள் தகுதியான மரியாதையை பெறாதவர்களுக்கு அர்ப்பணிக்க விரும்புகிறேன். நான் பேசுவது நம் தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் இல்லத்தரசிகள், அதாவது ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் பற்றி. நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாகவும் கன்னிராசியாகவும் இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வெறும் ஒரு ஆண்டு அல்ல, உங்கள் சுய அடையாளம், செல்ஃப் ஐடென்டிட்டி திரும்பப் பெறும் ஆண்டு. நான் நாள் முழுவதும் உழைக்கிறேன், ஆனால் கடைசியில் எனக்கு என்ன கிடைக்கிறது என்று நீங்கள் அடிக்கடி நினைக்கலாம்.
கேளுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்காக என்ன சொல்கிறது என்று. முதலில் மரியாதை மற்றும் வீட்டு மகிழ்ச்சியை பற்றி பேசினால், ஆண்டின் முதல் ஐந்து மாதங்கள், அதாவது ஜூன் இரண்டாம் தேதி வரை, குரு உங்கள் பத்தாம் வீட்டில் அமர்ந்து நேரடி பார்வையை உங்கள் நான்காம் வீட்டில் செலுத்துகிறார். நான்காம் வீடு வீட்டு சுகம். உங்கள் வீட்டை புதுப்பிக்க விரும்பினாலோ, இன்டீரியரை மாற்ற விரும்பினாலோ, அல்லது சமையலறையை நவீனமாக்க விரும்பினாலோ, இந்த நேரம் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றும். பத்தாம் வீட்டு குரு உங்களுக்கு புகுந்த வீட்டிலும் உங்கள் குடும்பத்திலும் ஒரு அதிகாரத்தை பெற்றுத் தருவார். உங்கள் கருத்து இப்போது முக்கியமானதாக கருதப்படும். முன்பு உங்கள் பேச்சை கேட்காதவர்கள் இப்போது உங்களிடம் ஆலோசனை கேட்பார்கள்.
இரண்டாவதாக, சுய சம்பாத்தியம். என் சகோதரிகளே, இந்த கணிப்பை மிக கவனமாக கேளுங்கள். ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கு பிறகு குரு உங்கள் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் உச்சம் பெறும்போது இது உங்களுக்கான ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ், பொருளாதார சுதந்திர நேரம். டிஃபன் சர்வீஸ், பூட்டிக், டியூஷன் அல்லது ஆன்லைன் வேலை போன்ற ஏதேனும் சிறிய தொழிலை தொடங்கடங்கும் எண்ணம் உங்கள் மனதில் இருந்தால் அதை தொடங்குங்கள். நீங்கள் வீட்டிலிருந்தே பணம் சம்பாதிப்பீர்கள் என்று கிரகங்கள் சொல்கின்றன. உங்களுக்கென்று சொந்த பணம் இருக்கும். அதற்காக நீங்கள் கணவர் அல்லது குடும்பத்தை சார்ந்திருக்க வேண்டியதில்லை. இந்த ஆண்டு உங்களை ஹவுஸ்வைஃப் என்பதிலிருந்து பிசினஸ் உமனாக மாற்றலாம். தேவைப்படுவது துணிச்சல் மட்டுமே.
தங்கம் மற்றும் சொத்து பற்றி பேசினால், கன்னிராசி பெண்களுக்கு சேமிக்கும் பழக்கம் உண்டு.
இந்த ஆண்டு குறிப்பாக செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் நீங்கள் தங்கம் அல்லது நகைகள் வாங்குவதற்கான வலுவான யோகங்கள் உருவாகின்றன. இது உங்கள் மறைமுக சேமிப்பை அதிகரிக்கும். கணவருடனான உறவை பற்றி பேசினால், சனி உங்கள் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். இந்த ஆண்டு உங்கள் கணவர் வேலையில் மிகவும் பிஸியாக இருக்கலாம். அவர் உங்களுக்கு அதிக நேரம் ஒதுக்க முடியாமல் போகலாம் அல்லது ரொமான்ஸ் கொஞ்சம் குறையலாம். அறிவுரை என்னவென்றால், இதை அவர்களின் அக்கறையின்மையாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இது சனியின் தாக்கம். குடும்பத்திற்கு சிறந்த வாழ்க்கையை தருவதற்காக அவர் தனது தொழிலில் போராடுகிறார். இந்த நேரத்தில் அவருக்கு உங்கள் ஆதரவு தேவை, புகார் அல்ல. நீங்கள் வீட்டை பார்த்துக் கொள்ளுங்கள், அவர் வெளியுலகத்தை பார்த்துக் கொள்வார். இந்த புரிதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் உறவை வலுப்படுத்தும். உங்கள் ஆரோக்கியம் மற்றும் மனநிலைக்கு ஒரு சிறப்பு எச்சரிக்கை. ராகு ஆறாம் வீட்டில் இருக்கிறார். இது வீட்டு வேலைகளைச் செய்ய உங்களுக்கு மிகுந்த ஆற்றலை தரும். நீங்கள் சோர்வடைய மாட்டீர்கள்.
ஆனால் கேதுவின் காரணமாக சில நேரங்களில் வீட்டில் தனிமை அல்லது பதட்டத்தை நீங்கள் உணரலாம்.
வீட்டின் சூழல் கனமாக இருப்பதாக உங்களுக்கு தோன்றலாம். இதற்கு பரிகாரம் மிகவும் எளிமையானது. நீங்கள் சமையலறையின் ராணி என்பதால் தினமும் சமைக்கும்போது காய்கறி அல்லது பருப்பில் மஞ்சள் சேர்க்கும்போது மனதில் ஓம் ப்ரூம் பிருகஸ்பதையே நமக என்று சொல்லுங்கள். இந்த சிறிய செயல் முழு குடும்பத்தின் ஆரோக்கியத்தையும் செழிப்பையும் அதிகரிக்கும். ஐந்தாவது கணிப்பு, வெளிநாட்டு பயணம் மற்றும் குடியேற்றம். இதற்கான காலம் ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு மற்றும் குறிப்பாக ஏப்ரல் மே மாதங்களில் இருக்கும். கேது பன்னிரண்டாம் வீட்டில் அமர்ந்து வெளிநாட்டு வழிகளை திறக்கிறார். ஜூன் மாதத்தில் குரு உச்சம் பெறும்போது அவர் வெளிநாட்டிலிருந்து பண லாபத்தை தருவார். உங்கள் விசா ஏதேனும் சிக்கியிருந்தாலோ அல்லது சட்ட ரீதியான தடைகள் இருந்தாலோ அது நீங்கும். பல கன்னிராசிக்காரர்கள் இந்த ஆண்டு வெளிநாட்டில் சொத்து வாங்கவோ அல்லது அங்கு செட்டில் ஆகவோ வெற்றி பெறுவார்கள்.
ஆறாவது கணிப்பு,
காதல் மற்றும் திருமணம். இதற்கான காலம் மார்ச் மற்றும் ஜூலை இருபத்தி ஏழுக்கு பிறகு. சனி ஏழாம் வீட்டில் இருக்கிறார். இது உறவுகளில் ஸ்திரத்தன்மையை தருகிறது. நீங்கள் காதல் திருமணம் செய்ய விரும்பினால், குடும்பம் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால், ஜூலை இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிந்தைய காலத்தை தேர்ந்தெடுங்கள். சனி வக்ரமடைந்து உங்களை பழைய தடைகளிலிருந்து விடுவித்து குடும்பத்தின் சம்மதத்தை பெற்றுத் தருவார். ஆனால் ஒரு எச்சரிக்கை: சனி காதலை கொஞ்சம் குறைத்து உறவை நடைமுறைக்கு ஏற்றதாக மாற்றுவார். எனவே அன்பு குறைந்து விட்டதாக நினைக்காதீர்கள். அன்பின் முறை மாறியிருக்கிறது, அவ்வளவுதான். இப்போது உங்கள் இரவு தூக்கத்தை கெடுக்கும் அந்த விஷயத்தை பற்றி ஆழமாக பேசுவோம். தொழில் மற்றும் பணம். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் பணப்புழக்கம் எப்படி இருக்கும்? இதை ஃபேசஸ் வாரியாக புரிந்து கொள்வோம். முதல் கட்டம், கடின உழைப்பு மற்றும் மாற்றத்திற்கான காலம். இது ஜனவரி முதல் ஜூன் இரண்டு வரை நீடிக்கும். குரு பத்தாம் வீட்டில் இருக்கும் வரை இது தொழில் வளர்ச்சி நேரம். நீங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் அல்லது உங்கள் துறையை மாற்ற விரும்பினால் ஜூன் இரண்டு வரை காத்திருக்க வேண்டாம். அதற்கு முன்னரே நடவடிக்கை எடுங்கள். வெற்றி கிடைக்கும். நீங்கள் வேலையை விட்டுவிட்டு சொந்த தொழில் தொடங்க விரும்பினால் இது மாற்றத்திற்கான சிறந்த நேரம்.
இங்கே ராகுவின் பங்கும் முக்கியமானது. கவனியுங்கள், ராகுவின் பார்வை குருவின் மீது விழுகிறது. எனவே பணியிடத்தில் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். ஆனால் இதே ராகு பங்குச்சந்தை, ஊக வணிகம், லாட்டரி, அரசியல் அல்லது தரகு வேலை செய்பவர்களுக்கு கூரையை கிழித்து கொண்டு கொடுப்பார். இங்கே திடீர் பண யோகம் உள்ளது. இரண்டாவது கட்டம், பணமழை. இது ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு தொடங்கும். இது உங்கள் பொற்காலம். ஜூன் இரண்டாம் தேதியன்று குரு கடகராசியில் பதினொன்றாம் வீட்டிற்கு வந்தவுடன் ஆட்டம் மாறும். பதினொன்றாம் வீடு விருப்பங்கள் நிறைவேறுதல், விஷ் ஃபில்லிங் தொடர்பானது. இங்கே குரு உச்சம் பெறுவது என்பதன் அர்த்தம் உங்கள் சம்பளத்தில் பெரிய உயர்வு, இன்கிரீமெண்ட். தொழிலில் லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். பணம் ஒரே இடத்திலிருந்து மட்டுமல்ல, நான்கு திசைகளிலிருந்தும் வரும். குரு பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் இது நெட்வொர்க்கிங் வீடு. உங்கள் சமூக வட்டம் விரியும். புதிய மற்றும் செல்வாக்கு மிக்கவர்கள் உங்கள் நண்பர்களாவார்கள். அவர்கள் உங்கள் தொழிலை முன்னேற்றுவார்கள். ஒரு சிறப்பு யோகமும் உருவாகிறது, செவ்வாயின் தாக்கம். ஆண்டின் தொடக்கத்தில் ஜனவரி பதினைந்து முதல் பிப்ரவரி இருபத்தி மூன்று வரை செவ்வாய் உங்கள் ஐந்தாம் வீட்டில் உச்சம் பெற்று அமர்வார். செவ்வாய் மூன்று மற்றும் எட்டாம் வீடுகளின் அதிபதி. இவர் உச்சம் பெறும்போது உங்கள் முடிவெடு முடிவெடுக்கும் திறனை உறுதி செய்வார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எடுக்க முடியாமல் நின்ற எந்த முடிவும் இந்த நேரத்தில் உறுதியாகும்.
மேலும் செவ்வாயின் ஏழாம் பார்வை நேரடியாக பதினொன்றாம் வீட்டின் மீது விழும். அதாவது ஆண்டின் தொடக்கத்திலேயே உங்களுக்கு பெரிய பண லாபம் கிடைக்கும். இதன் பிறகு ஏப்ரல் பதினைந்து முதல் மே பதினைந்து வரை சூரியன் எட்டாம் வீட்டில் உச்சம் பெறுவார். இது விபரீத ராஜயோகத்தை உருவாக்கும். எட்டாம் வீடு மறைமுக தனம். இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு திடீர் லாபம் கிடைக்கலாம். பழைய இன்சூரன்ஸ், உயில் சொத்து அல்லது புதையல் போன்றவை.
ஆனால் இதே நேரத்தில் வெளிநாடு தொடர்பான வேலைகளில் சிறிய தடைகளும் வரலாம். எனவே கவனமாக இருங்கள். நண்பர்களே, இப்போது நான் உங்களுக்கு மாதம் வாரியாக என்ன நடக்கும் என்று சொல்லப் போகிறேன். எந்த மாதத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை டைரியில் குறித்துக் கொள்ளலாம். ஜனவரி. ஆண்டின் தொடக்கம் அதிரடியாக இருக்கும். ஜனவரி பதினாறாம் தேதி செவ்வாய் உச்சம் பெறுவார். மாணவர்கள் மற்றும் தொழில்நுட்பத் துறையினருக்கு இது அற்புதமான நேரம். சொத்து டீலிங்கிற்கும் இந்த மாதம் நல்லது. பிப்ரவரி. இந்த மாதம் கொஞ்சம் கனமானது. ஆறும் வீட்டில் கிரகங்களின் சேர்க்கை உள்ளது. பிப்ரவரி பதினேழு அன்று சூரிய கிரகணம். இந்த மாதத்தில் பெரிய ரிஸ்க் எதுவும் எடுக்காதீர்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். மார்ச். மார்ச் பதினொன்று அன்று தொழில் தடைகள் நீங்கும். மேலும் மிக முக்கியமாக மார்ச் இருபத்தி ஆறு அன்று சுக்கிரன் உங்கள் ஏழாம் வீட்டில் உச்சம் பெறுவார். மாளவிய மகாபுருஷ யோகம் உருவாகும். காதல், திருமணம் மற்றும் பார்ட்னர்ஷிப்பிற்கு இது ஆண்டின் மிகச்சிறந்த மாதம்.
ஏப்ரல் ஏப்ரல் பதினைந்து அன்று சூரியன் எட்டாம் வீட்டில் உச்சம் பெறுவார். ரகசிய வித்தை, ஆராய்ச்சி மற்றும் திடீர் பண லாபத்திற்கு நல்லது. ஆனால் உறவுகளில் ஈகோவை தவிர்க்கவும். மே மே பதினைந்து அன்று சூரியன் ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்திற்கு வருவார். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். ஜூன். இது ஆட்டத்தை மாற்றும் மாதம். ஜூன் இரண்டு அன்று குரு பெயர்ச்சி. ஜூன் எட்டு அன்று சுக்கிரனும் அங்கு வந்து விடுவார். லட்சுமி நாராயண யோகம் உருவாகும். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக் காட்டும். ஜூலை ஜூலை இருபத்தி ஏழு அன்று சனி வக்ரமடைவார். இங்கே நீங்கள் நின்று உங்கள் முடிவுகளை மறு ஆய்வு செய்ய வேண்டும். அவசரப்படுவதை நிறுத்துங்கள். ஆகஸ்ட். இது கிரகண மாதம். ஆகஸ்ட் பனிரெண்டு சூரிய கிரகணம் மற்றும் இருபத்தி எட்டு அன்று சந்திர கிரகணம். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள் மற்றும் பயணத்தை தவிர்க்கவும். செப்டம்பர் செப்டம்பர் ஏழு அன்று புதன் உங்கள் லக்னத்தில் உச்சம் பெறுவார். பத்ர மகாபுருஷ யோகம் உருவாகும். உங்கள் புத்திசாலித்தனம், உங்கள் பேச்சு மற்றும் உங்கள் வியாபாரம் சிகரத்தில் இருக்கும். அக்டோபர். இது எச்சரிக்கை மாதம். அக்டோபர் பதினாறாம் தேதியன்று சூரியன் உங்கள் தனஸ்தானமான இரண்டாம் வீட்டில் நீச்சமடைவார். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். பணப்பரிவர்த்தனைகளை தவறியும் செய்யாதீர்கள். நவம்பர். துணிச்சல் திரும்ப வரும்.
டிசம்பர் டிசம்பர் ஐந்து அன்று ராகு மற்றும் கேது பெயர்ச்சி அடைவார்கள். ராகு ஐந்தாம் இடத்திற்கும் கேது பதினொன்றாம் இடத்திற்கும் வருவார்கள். இது ஒரு பெரிய கர்ம வினை மாற்றத்திற்கான அறிகுறி. நண்பர்களே, ஒவ்வொரு நாணயத்திற்கும் இரண்டு பக்கங்கள் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவ்வளவு மகிழ்ச்சிகள் இருந்தாலும் சில எச்சரிக்கைகளும் அவசியம்.
மிகப்பெரிய எச்சரிக்கை என்னவென்றால், கேது பன்னிரண்டாம் வீட்டில் இருக்கிறார் மற்றும் பின்னர் லக்னத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துவார். உங்களுக்கு ஒரு விசித்திரமான மன பயம் ஏற்படலாம். பிளாக் மேஜிக் ஃபியர், அதாவது பில்லி சூனியம் பற்றிய பயம். உங்கள் முன்னேற்றத்தை யாரோ கட்டி வைத்திருப்பதாக உங்களுக்கு தோன்றும். வீட்டை விட்டு ஓடிவிடத் தோன்றும். என் ஆலோசனையை நினைவில் கொள்ளுங்கள். இது வெறும் ஒரு மாயை. உங்கள் இடத்தை விட்டு நகர வேண்டாம். உறுதியாக இருங்கள். இந்த கிரகங்களின் கெட்ட விளைவுகளை குறைக்கவும் நல்ல விளைவுகளை அதிகரிக்கவும் நான் உங்களுக்கு நான்கு சித்த பரிகாரங்களை சொல்கிறேன். ஒன்று. முதல் பரிகாரம் குருவிற்காக செல்வம் பெருக. குரு பகவான் தனஸ்தானத்திற்கு செல்வதால் அவரை இன்னும் பலப்படுத்துங்கள். தினமும் குளிக்கும் நீரில் ஒரு சிட்டிகை மஞ்சள் கலக்கவும். மேலும் ஒரு முழு மஞ்சள் கிழங்கை மஞ்சள் அல்லது சிவப்பு துணியில் கட்டி உங்கள் வீட்டின் தலைவாசலின் உள்பக்கமாக தொங்கவிடுங்கள். இது ஆண்டு முழுவதும் இருக்கட்டும். இது வீட்டில் ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். இரண்டாவது பரிகாரம் ராகு மற்றும் சனிக்காக பாதுகாப்பிற்காக. ராகு மற்றும் சனியின் எதிர்மறை தாக்கத்தை அழிக்க சிவபெருமானை சரணடையுங்கள்.
இரண்டு. ஒவ்வொரு திங்கள் மற்றும் சனிக்கிழமையும் சிவலிங்கத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள். ஆனால் அந்த தண்ணீரில் வெள்ளை சந்தனம் அவசியம் கலக்க வேண்டும். உங்கள் நெற்றியிலும் வெள்ளை சந்தன திலகம் இடுங்கள். இது உங்கள் மனதை குளிர்ச்சியாக வைக்கும் மற்றும் கேதுவின் மாயையை உடைக்கும். மூன்றாவது பரிகாரம் புதனுக்காக, புத்தி மற்றும் பேச்சிற்காக. கன்னிராசியின் அதிபதி புதன். புதனின் இஷ்ட தெய்வம் மகாவிஷ்ணு மற்றும் ஸ்ரீகிருஷ்ணர். தினமும் நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக. இந்த மந்திரம் உங்கள் பேச்சிற்கு வசீகர சக்தியை தரும். நான்காவது ஒரு கர்ம பரிகாரம். இந்த ஆண்டின் தாரக மந்திரம் உத்திஷ்ட ஜாக்கிரத. எழுந்து விழித்திருங்கள். பர்ஃபெக்ஷன் வேண்டும் என்று நினைத்து நேரத்தை வீணடிக்காதீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது இம்பர்ஃபெக்ஷனுடன் தொடங்குவதற்கான ஆண்டு. குறைகள் இருந்தாலும் பரவாயில்லை, செயலில் இறங்குங்கள். எனவே நண்பர்களே, இதுதான் பிரபஞ்சம் உங்களுக்காக வரைந்துள்ள இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் வரைபடம். ஜனவரி முதல் மே வரை உழைப்பு, ஜூன் முதல் டிசம்பர் வரை அதன் பலன். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் கன்னிராசிக்காரர்கள். மற்றவர்களின் சுமைகளை சுமந்து சுமந்து நீங்கள் களைத்து விட்டீர்கள். இப்போது உங்கள் சுமையை இறக்கி வைத்துவிட்டு வானில் பறக்க வேண்டிய நேரம்.
பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தருகிறது. துணிச்சலை காட்ட, பணக்காரராக மாற மற்றும் மகிழ்ச்சியாக இருக்க. ஜூன் இரண்டுக்கு பிறகு குரு உங்கள் ராசியின் மீது அருளை பொழியும் போது அந்த மகிழ்ச்சியை அள்ளிக்கொள்ள உங்கள் மடி போதாமல் போக வேண்டும். அவ்வளவு மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதே இறைவனிடம் எனது பிரார்த்தனை.
உங்களுக்கு இந்த வீடியோ, இந்த ஆழமான விளக்கம் மற்றும் இந்த கணிப்பு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா அல்லது ஹர ஹர மகாதேவ் என்று எழுதி உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். மேலும் உங்கள் கன்னிராசி நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை பகிருங்கள். ஒருவேளை இந்த தகவல் அவர்களின் வாழ்க்கையை மாற்றலாம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஏனென்றால் ஆண்டு முழுவதும் இது போன்ற துல்லியமான தகவல்களை நாங்கள் உங்களுக்காக கொண்டு வருவோம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருங்கள், விழிப்புடன் இருங்கள். ஹர ஹர மகாதேவ்.